நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் காலையில் சமூக வலைதளத்தில் இந்த பதிவு போட்டிருந்தாங்க அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்துருந்தோம் சமூக வலைதளத்தில் அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்ல நிர்வாகம் மத்திய அரசு பல ஹெட்டில் பல பணம் வருது அது ஆரம்ப கல்வியாக இருக்கட்டும் உயர்கல்வியாக இருக்கட்டும் எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க எங்கேயும் இல்லை என்று சொல்லலை இப்போ இது வந்து சமதரக சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட்டு வந்து அது எல்லாமே தேசிய கல்வி புதிய கல்வி அதை நோக்கி அது உருமாறி இருக்கு மாறி இருக்கு ஸோ இவ்வளவு பேசக்கூடிய மாறி இருக்கு அக்கா கனிமொழி அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பி பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஏத்துக்கிறோம் எதற்காக சொன்னாங்க அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க சமதக சிக்ஷா ஃபண்ட் எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும் தமிழகம் புதுசாக கண்டுபிடிக்க முடியாது அவர் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படி அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல மேடம் ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம் ஏசர் வந்து இல்லைங்க மேடம் ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துல குரூப் ஆஃப் என்ஜிஓஸ் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ஜிஓக்கால் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துகிறாங்க அதனால் மத்திய அரசு நேரடியாக நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு இது எப்படின்னாங்க எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்த அப்படிங்கிற அளவில் தான் அக்கா தனிமொழி அவர்களுடைய பேச்சு இருக்கு ஏச அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க சில இடத்துல நல்லா சொல்லிருக்காங்க அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜில் போட்டுக்கிறாங்க எங்க கல்வியில லேக் ஒன்னா இருக்குன்னு பின்பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியா அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும் ஸோ இன்னைக்கு கனிமொழி அவங்க என்ன சொல்றாங்க இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்கள் நடத்துவோங்கிறாங்க அந்த அமைப்பும் இதே தானே வரும் ஆனால் ஏசர் எல்லாமே ரெக்கார்ட் எடுத்தானுங்க எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க எந்த பேராவை படிக்க சொன்னாங்க எந்த மாவட்டத்தில் எந்த பள்ளிக்கூடத்தில் தரவுகள் எடுத்தாங்க அது எல்லாமே ஓப்பன் டேட்டா அதில் வந்து யாரும் மறுக்க முடியாதுல்ல அதை கனிமொழி அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய அதாவது எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க ஒரு கேள்விகளை கேட்கறீங்க ஒரு பதில் சொல்றாங்க நாங்க ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம் கட்சியில தொண்டர்களா இருக்கிறோம் எங்குட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க எல்லாருடைய நோக்கமும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி மீது கணப்படாது மாற்றத்திற்கு இல்லை காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாதம் இருக்கு எப்படி வரும் அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்னைக்கு ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுகதான் மாற்ற கொண்டு போகிறாங்க ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டுருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயம் பார்க்குறாங்க பாஜக வளர்த்து கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமாக பார்க்குறோம் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம் இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடு இன்னும் வரல வரும்பொழுது அமைப்பு எப்படி இருக்கும் இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்கள் பேசும்போது எங்கூட பொள்ளாச்சியில் இருந்தாங்க டிடிஏ பத்திரிகை சொன்னாங்க வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும் அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காரு எந்த மாற்றுக்கிட்டும் இல்லைங்கன்னா

எத்தனையோ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை நம்ம தொடர்ந்ததை தரவுகளோடு பேசுறோம் இன்ஃபேக்ட் ப்ரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட அதிகமா இருக்காங்க நம்ம சொல்றோம் அதை முதலமைச்சர் கருத்தை ஏற்கா நாம சொல்வது அரசு பள்ளியில மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திரிக்காதீங்கன்னு நாம சொல்றோம் தனியார் பள்ளியில மூன்று மொழிகள் படிக்கிறாங்க மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்கள் உங்க மொழிகொள்கையை திரிக்கிறோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும்போது கண்ணாடியை பார்த்து பேசுவது போலதான் இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்துவேஜ் தான் எங்க திணிப்பு வருது ஏற்கனவே நாங்கள் பதில் சொல்லிருக்கோம் கேந்திரிய வித்யாலய பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் குறைந்தபட்ச மாணவர்கள் நாங்கள் தமிழ் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதற்கான ஆசிரியர் வசதியை கேந்திரிய வித்தியாலய பள்ளி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் பார்லிமெண்ட்லேயே அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க குறைந்தபட்சம் ஒரு கிளாஸில் மாணவ செல்வங்கள் இருபத்தஞ்சு பேர் நாங்கள் படிக்கணும் இருபது பேர் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்க தமிழ் ஆசிரியரை ஹையர் பண்ணி அந்த கேவி ஸ்கூலில் தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு படி மேலே போய் எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களை எல்லா கேவி பள்ளிக்கும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்கன்னா எதுக்கு இந்த பிரச்சனையை அவங்க சொல்லலாமே எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாமே அது மத்திய அரசு இவங்களே ஆஃபர் பண்ணலாமல்ல மத்திய அரசு என்ன சொல்றாங்க நிறைய மொழி பேசக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அங்கே கேந்திர வித்தியாலயா மறுக்கவில்லை என்பது அதிகாரப்பூர்வமா பார்லிமெண்ட்ல நாம் சொல்லிய பிறகு கேந்திர வித்தியால தமிழே சொல்லி கொடுக்கல ஏன்னா நீங்க பிரஸ் மீட்ல கேந்திர வித்தியால தமிழ் சொல்லி கொடுக்கிற டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க சொல்றாங்க ஏன்னா அங்க அந்த கிரிட்டிக்கல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொறுப்பில் இருந்து

டீலிமிட்டேஷனுக்கு கமிஷனும் போடுங்க எப்ப டீலிமிட்டேஷன் நடக்கும் யாருக்குமே தெரியாது இவர் நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வந்து பெண்களை பற்றி பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பாஜக நாங்க போறோம் வானத்தியக்காரங்க எல்லாரும் போறோம் எதுவுமே சொல்லாதப்ப கற்பனையாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கற்பனை ஒரு கல்யாணத்துக்கு போவீங்களே நான் வந்து அண்ணன் சொல்றேனே சொல்றேன் ஒரு கல்யாணத்துக்கு வாங்க பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க எப்படி அந்த கூட்டத்துக்கு போவீங்க ஒரு ஆண்டுக்கு முன்னதாகவே

டீலிமிட்டேஷனை பத்தி எங்களுடைய கட்சி தலைவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை போல கமிஷன் கமிட்டி அது எப்படி வரும் எந்த அடிப்படையில வரும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் ஒருபடி முன்னாடி போய் ப்ரோரேட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் மேலையும் போக மாட்டாங்க கீழே வர மாட்டாங்க எல்லா மாநிலமும் அவங்களுடைய விகிதாச்சார அடிப்படையில் இருப்பாங்க அப்படி இருக்கும்பொழுது முதலமைச்சருக்கு நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வி என்னன்னா எந்த அடிப்படையில எனக்கு தகவல் வந்துச்சு டெல்லியில இருந்து சொன்னாங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு அதுக்கு நாங்க ஆதாரம் கேட்கறோம் எதுவுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங்ல உட்காருங்கன்னா நாளைக்கு எந்த பேசிஸ் பேச போறாங்கன்னா நாளைக்கு மீட்டிங் ஒரு பேசிஸ் வேணும் இல்ல இப்ப நம்ம டீலிமிட்டேஷன் அறிவிச்சிட்டோம் திட்டத்தை சொல்லிட்டோம் குறை இருக்கா டீலிமிட்டேஷன் மீட்டிங் கூப்பிடுங்க நாங்க வர்றோம் அறிவிக்காம அதுபடி நடக்காதுன்னு சொன்ன பிறகு பாப்புலேஷன் தான் ஒரே ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லிய பிறகும் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவர் திசை திருப்பிறார் அர்த்தம் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை மக்கள் பிரச்சனையை பேசாம திசை திருப்பி இன்னொரு இடத்துக்கு போறாரு அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக வருமா வரும் எதிர்பார்க்கறீங்க உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க நாங்க எல்லாருக்கும் அன்பா தான் பல வரோம் எங்களுக்கு யாரு எளிமை யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்துல நிலைச்சி வரணும் நல்லா வரணும் அப்படிங்கறத நோக்கம் தேர்தலுக்கு எம் பி எப்படி ஷேப் இருக்கும் எம் பில்ல யார் இருப்பாங்க பெரிய கட்சி சின்ன கட்சி அதெல்லாம் வருகின்ற காலத்துல பேசுவான் வருகின்ற காலத்துல பேசுவோம் அதான் அனிதா ரா கிருஷ்ணோட அரியாமையை காட்டு இடி கேஸ் அரஸ்டானா அல்ல ஈடி கேஸ்ல வந்து சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கலை அரஸ்டா ஆகல சார் ஷீட் அவர் மேல போட்டிருக்கேன் அதான் அனிதா ராதாகிருஷ்ணோட அரியாமையை காட்டுது திமுக காரஸ் மகிழ் பண்ணிட்டு இருக்கான் நேத்து எவிடன்ஸ் கொடுத்திருக்கோம்

இன்னசென்ட் மீனவர்களும் சிறையில் போய் வைக்கிறாங்க போட்டை செக் பண்றாங்க அதனால் இன்னைக்கு திமுகவுடைய கடமை இல்லையா தமிழ்நாட்டினுடைய பார்டர் போலீஸை போட்டு கடத்தல்காரர்களை பிடிக்கிறது அவங்க கடமை இல்லையா எதுவுமே செய்யாம ஏன் இந்த கடத்தல்காரர்கள் நல்ல மீனவர்கள் கெட்டத்திறையை ஏற்படுத்துறாங்க அது அனிதா ராதாகிருஷ்ணன் தெரியாதா அதனால் ஊழல் பண்ணுறவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கண்ணா இடி கேஸ் ஒரு இல்லையா பில் பைன்ஸில் போட்டு வாங்கினார் இங்கே போட்டு வாங்கினார் அதனால் என்ன அறியாமையில் அனிதா ராதாகிருஷ்ணன் பேசிக்கொண்டு